கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் அதாவது சிறு துரும்பும் பல் பல் பத்த உதவும் அப்படின்னு சொல்ல வச்சது எப்படின்னா நீங்கள் அதுக்கு துரும்புங்கள் எடுத்து போய் பல்லு கூத்தினீங்கன்னா பல்லு கேட்டு குட்டி சேர போயிடும் அது ஐடியா இது உருப்பு கண்டு கிழையல் அப்படின்றதெல்லாம் ஒரு ஐடியா ஒரு மனிதனை வெளியே தோட்டத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ண முடியாது அவன் பேசுகிறத வச்சு ஒரு முடிவு பண்ண முடியாது ஒரு பொருள் உங்களுக்கு தேவையில்லை நீங்கள் முடிவு பண்ண முடியாது எது வேணாலும் எப்போனாலும் எப்படி வேணாலும் நமக்கு என்ன பண்ணலான்னா தேவைப்படலாம் அப்படின்றாங்க தேவைப்படலான்ட்டு எதுவும் வந்து எல்லாத்தையும் பரனில் வச்சுக்கூடாது சில பேர்லாம் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக வச்சுட்டு இருப்பாங்க எப்போனா தேவைப்படுன்ட்டு வாழ்க்கையில் எப்போவுமே தேவைப்படாது அது மாதிரியும் வச்சுக்கிட்டோம் உண்டு சொல்கிறது எதுக்குன்னா வேல்யூ பண்ண சொல்கிறாங்க அவ்வளோதானே தவிர வேல்யூ பண்ணுறதுன்னா எது வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுறது இல்லை வீட்டில் சில பேர் ஒத்தடி பாதை வச்சுருப்பாங்க வீட்டுங்களில் எதுக்குன்னே தெரியாத பாத்திரங்கள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க நல்லா புரிஞ்சு வச்சுங்க இந்த உடம்பே ஒரு நாள் என்ன பண்ண போகிறோம் நம்ம போட்டு போயிட போகிறோம் அந்த மட்டும் வச்சுங்க தேவையான அளவுக்கு மட்டும் என்ன பண்ணுங்க வச்சுங்க மற்றபடி பொருளுங்கெல்லாம் அது என்னவோ தெரில திடீர்னு ஒரு கேரேஜுக்குள்ளே போனால் அவ்வளோ வந்து சரி ஷாக் ஆகிட்டேன் ஓகே நீங்கள் அந்த கேள்வி வர கரெக்டாக வர கேட்குறீங்க பார்த்தா எல்லா பொருளுமே சிறு திரும்ப பல்லு கொடுத்து உதவும் எவ்வளோ பெரிய பொருளுங்கெல்லாம் உதவாமையாக போயிடும் இல்லை எப்போது குழந்தைங்க இல்லைன்னா ஊஞ்சல் இல்லை யாருக்கெல்லாம் கொடுத்துருங்க யாருன்னா என்ன பண்ணுங்க கொடுத்துருங்க சும்மா வச்சிருந்து என்ன பண்ணுறது இல்லை சிறு திரும்ப பல்கூத்த உதவுன்னா உதவும் உங்களுக்கு என்ன பண்ணினா அந்த சிறு திரும்பியும் கொடுத்துடணுன்னு அர்த்தம் வச்சுக்கூடாது நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டீங்க அப்புறமா என்ன பண்ணா அத்தை அத்தை மனிதனுக்கு கொடுத்தா நிறைய ஏழ்மை எங்கேருந்து வந்தது அப்படின்னா எல்லோரும் கார் வாங்கி வீட்டில் தான் பிரச்சனையே உதணும் ஏன் கார் கிடைக்கல அப்படின்னா ஒருத்தர் நாலு கார் வாங்கி சும்மா வச்சுக்கிறாங்க வீட்டில் அதனால தான் என்ன ஆகல காரு கிடைக்கல நல்ல வேலை உணவுப் பொருளை வந்து கடவுள் செஞ்ச உணவுப் பொருளை நீங்கள் சேமித்து வச்சுக்க முடியாது கெட்டுரும் நம்மலாம் பார்த்து ஒரு அறிவாளி ஆகிபிட்டு அதெல்லாம் கெடாத மாதிரி பண்ணி நமக்கு எடுத்துன்னு நம்மளை நம்மளே என்ன பண்ணுகிறோம் எடுத்துன்னுறோம் நேச்சுரலாக ஒரு பொருள் இருக்குதுன்னு சொன்னால் என்ன பண்ணி தான் ஆகணும் நீங்கள் அப்படி தானே ஒரு யானை செத்துச்சேன்னா ஆறு மாதத்துக்கு எறும்புக்கு உணவு ஏனா ஒன்று செத்துச்சேன்னா கடவுள் அப்படி தான் செஞ்சு வச்சுக்கிறாரு ஆனால் நம்ம அப்படி இல்லை அடித்து நெல் எடுத்து வந்து இல்லை அது அரிசியாக்கி பவுட்ரு பண்ணி வேறு மாதிரி போட்டு ஃப்ரீசரில் வச்சு நாலு நாள் ஆக்கி ஒருத்தன் பட்டினியாகுறான் ஒருத்தன் சேர்த்து ஃப்ரீசரில் வச்சுருந்து வீணாக எடுத்து போடுறான் உணவுப் பொருள் ரொம்ப வீணாக்காதீங்க சிறு திரும்ப பொருட்கள் கொடுத்தோம்னாக்கா அப்போ சாப்பாடு எவ்வளோ விசேஷம் ஒரு சோறு கூட ரொம்ப கவனமாக கையாளுங்க ஏன்னா ஏழை எத்தனையோ பேர் சோறு இல்லாமல் நீங்கள் கோடிஸ்வரனாக இருங்க வசதியாக இருங்க செல்வந்தானா இருங்க நீங்கள் கொண்டாட்டமாக இருங்க எல்லாம் தப்பு இல்லை ஆனால் உணவுப் பொருள் மேடம் ரொம்ப அக்கறையாக இருங்க வீண் பண்ணாமல் பார்த்துக்கோங்க ரொம்ப அவசியமானது அவங்க சொன்ன வந்தது சிறு துரும்பு பல்கொத்து வந்து எல்லாத்தையும் ஏற்றி வச்சிக்கிறதுக்குல எல்லாத்தையும் எல்லாருக்கும் அனுபவிக்க கொடுக்கறதுக்கு நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது